Hi, welcome back to my channel. என்னோட வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நான் இங்கே நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு டிவோஷனல் ட்ரிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பதி தான். நிறைய வேண்டுதல் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றணும் சொல்லிட்டு லாஸ்ட்டு வேண்டுதல் இதுதான். அதனால் வந்து போகலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து 300 ருபீஸ் டிக்கெட்டில் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். எப்பவுமே வந்து நாங்கள் ட்ரெயினில் தான் போவோம். சரி, இந்த வாட்டி வந்து காரில் போகலாம்னு சொல்லிட்டு தான் வந்து போகலாம் பிளான் பண்ணியிருந்தோம். அதனால தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த vlog. First car வந்து ஒரு 6:30க்கெல்லாமே எடுத்துட்டோம். எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து பெட்ரோலை வந்து ஃபுல்லாக வந்து போட்டுட்டோம். எங்கள் ஏரியாவில் நிறைய காலேஜ் இருக்கிறதுனால மார்னிங் டைம் எவ்வளோ பஸ்ஸஸ் வந்து போச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பும் போதே டீ எல்லாமே குடிச்சிட்டு கிளம்பணும். டிஃபனுமே எடுத்துக்கிட்டோம், சப்பாத்தியும் தக்காளி சட்னியும் தான். திருத்தணி தாண்டோன்னு சரி ஏதாச்சும் டீ கடையில் ஸ்டாப் பண்ணலான்னு பார்த்தா ஒரு டீ கடை கூட ரெண்டு சைடுமே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போய் தான் வந்து ஒரு டீ கடை இருந்தது. சரி இறங்கி டீ குடிக்கலான்னு போனால் அந்த லொக்கேஷனே வந்து வேற மாதிரி இருந்தது. அப்புறம் பார்த்தா அங்கே நியர்பை வந்து சாய்பாபா டெம்பிள் இருந்தது. பரவாயில்ல, சாய்பாபா கிட்ட பிளஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி தான் சொல்லிட்டு உடனே சாய்பாபா கிட்ட போய் நல்லா ப்ரேயர்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டீயும் குடிச்சிட்டு அங்கே வந்து கிளம்பிட்டோம். சூப்பராக இருந்தது அந்த மார்னிங், அப்படியே அவரோட பிளஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி இருந்தது. இங்கே போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு சைடுமே வந்து மரம் அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வில்லேஜ் சைடு போகிறதுனால கொஞ்சம் தூரம் தள்ளி போய் பார்த்தீங்கன்னா வந்து மலைகள் தெரிஞ்சுது. நாங்கள் திருத்தணி சைடு போகும்போது எங்களுக்கு அந்த திருத்தணி முருகரோட கோபுரம் மட்டும் தெரிஞ்சுது. சரி அவர்கிட்டயும் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு சாய்பாபா கிட்டேயும் பிளஸ்ஸிங் வாங்கிட்டு போகிற போக்கில் போயிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக வந்து ஒரு நல்ல பிளேஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நகரி கிட்ட தான் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் எங்களுக்கு கிடச்சிது. அது ஒரு என்ன சொல்றது, ஐஸ்கிரீம் பார்லர்னு நினைக்கிறேன். நல்லா வந்து சிட் அவுட்லாம் போட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அங்கே போய் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா தட்டு எடுத்துகிட்டு போயிருந்தோம். பட் அங்கே வந்து நியர்பை வந்து இந்த வாழை மரம்லாம் இருக்கிறதுனால என் ஹஸ்பண்ட் வந்து சரி சொல்லிட்டு வாழை இலையை பிடிச்சிட்டு வந்து அதிலே வச்சு தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ட்ராவலிங்கில் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். ட்ரெயின் ட்ராவல், அதுக்கப்புறம் ஏரோப்ளேன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸு எல்லாமே. இதில் கார் ட்ராவல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா நம்ம நினச்ச இடத்துல வந்து நிறுத்தி நிதானமாக போகிறது தான் எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சது கார் ட்ராவல். அதனால் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் வந்து அந்த பிளேஸ் இருந்தது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இது எங்களுக்குனே அமைச்ச மாதிரி இருந்தது. நல்லாவே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து ரெஸ்ட் ரூமெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அங்கே வந்து வந்து டீசெண்டாக அவங்க எப்படி டீசெண்டாக வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி எனக்கு டீசெண்டாக வச்சுட்டு டஸ்ட்டெல்லாம் வந்து டஸ்ட்பினில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். எங்கேயாச்சும் வந்து ட்ரிப் அந்த மாதிரி வந்து பிளான் பண்ணால் வந்து பிளானிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஏன்னா பிளானிங் வந்து சொதப்பிச்சுன்னா வந்து எல்லாமே வந்து சொதப்பிடும். அதனால் வந்து எங்கே போனாலுமே வந்து கரெக்டாக வந்து பிளான் பண்ணுறதுல தான் வந்து அதோட இதுவே.
ஒரு
விஷயம் வந்து தப்பாயிடுச்சுனாலுமே எல்லா பிளானுமே வந்து சொதப்புன மாதிரி ஆகிடும். ஃபைனலாக வந்து நம்ம வந்து திருப்பதியோட அந்த பிரிட்ஜ் வந்து கனெக்ட் ஆகி போயிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து அந்த கருடரை தான் வந்து நம்ம பார்த்தோம். அப்போ பார்க்கும்போதே நம்மளுக்கு ஒரு பாசிட்டிவ் வந்து வைப் வந்து வரும் பாருங்க. அது எங்கேருந்து தான் வரும்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் வந்து கீழே போயிட்டு செக்கிங்க்கெலாம் வந்து நின்னோம். என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பதி is the best சிட்டின்னே நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மேல் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இவ்வளோ வந்து செக்கிங் இருக்கிறதுனால தான் வந்து மேலே வந்து செருப்பு இல்லாமையே நம்ம எல்லா இடத்துலையுமே போகும்போது அந்த இடம் அவ்வளோ நீட் பாத்ரூமாக இருக்கட்டும், அவ்வளோ ஒரு க்ளீன் இருக்குது.
ரோடாக இருக்கட்டும்,
ஏன்னா இவ்வளோ இங்கே செக்கிங் இருக்கிறதுனால தான். அது வரைக்குமே எனக்கு ரொம்பவே சந்தோஷம். நீங்கள் எங்கே பார்த்தாலுமே ஒரு குப்பை கூட இருக்காது திருப்பதியில். மேல் திருப்பதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போ இவ்வளோ செக்கிங் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே இல்லை. எவ்வளோ வேணாலும் நின்றுட்டு நம்ம செக் பண்ணிட்டு போகலான்றது தான் என்னோட இதுவே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மலை ஏறும்போது வந்து கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்தது. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் ஹஸ்பண்ட் மலையில் போகிறதுனால. அதுக்கப்புறம் எப்படியோ மேலே போயிட்டு பார்க்லாம் பண்ணிவிட்டு அக்காமடேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது ஒரு மணி நேரம் ஆச்சு. அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அது எல்லாமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாமே பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் ரூமு. 100 ருபீஸ் ரூமில் பார்த்தீங்கன்னா ஹீட்டர் எல்லாமே இருந்தது. ரெண்டு கட்டில், பெட்ஷீட் அந்த மாதிரி. ஓகே, பரவாயில்லன்ற மாதிரி தான் இருந்தது. அன்றைக்கி நாங்கள் சாமி பார்த்துட்டு வரும்போது ரூமுக்கு வந்ததும் டைம் வந்து 12 ஓ கிளாக். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் 24x7 வந்து ஹோட்டல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் வந்து எப்போ வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆள் நடமாட்டம் இருக்குது. அதனால் எப்போ வேணாலும் நம்ம போயிட்டு வர முடியும். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா 24x7 வந்து சாமி தரிசனம் இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் நைட்டு வந்து நல்லா தூங்கி எழுந்துட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா வந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு இங்கே ஒரு திருப்பதி ஸ்டாச்சு இருக்கும். நான் பஸ்ஸில் வரும்போது, ட்ரெயினில் வரும்போதெல்லாம் இங்கே இன்னும் ஃபோட்டோவே எடுக்க முடியாது. ஏன்னா வந்து கீழே ஹரிபரியாக எழுந்து தான் கிளம்பி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வாட்டி காரில் போகும்போது நிதானமாக நிறுத்தி இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் எல்லாமே சாப்பிட்டுட்டு போனோம். ஷாப்பிங் பண்ணுறதுக்காக போயிட்டோம். டிஃபன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்பைஸஸாக இருக்கும். பட் ஓகேன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம் பர்ச்சேஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுனா தெரியல. ஏன்னா நிறைய வெரைட்டி இருக்கும். இப்போல்லாம் எங்கே போனாலும் அதுக்கான ஏற்ற மாதிரி ஒரு பொருளை வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். இந்த வாட்டி என்ன வாங்குறதுன்னே தெரியாமல் தான் வந்து நான் மினி வ்ளாகில் போட்ட மாதிரி ஒரு கண் திருஷ்டி விநாயகர் தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுவும் பார்கிங் பண்ணி தான் வாங்கினேன். இங்கேயுமே வந்து ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. நம்ம பார்கிங் பண்ணுறதுல தான் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் என் பையன் எங்கே போனாலும் டாய்ஸுன்ற மாதிரி ஒரு டாய்ஸும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டான். அது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ் ஓகேன்ற மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஃபைனலாக என்னாச்சுன்னா ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம், என்னென்ன வாங்கலாம் என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதியில் லட்டு வாங்கிட்டு அது கூட வந்து பக்கத்துலேயே ஒரு ஊதுவத்தி ஒன்று விற்கிறாங்க, பாக்ஸ் டைப்பு. அதுதான் வாங்கியிருந்தேன். அது என்னன்னா வந்து செம்ம ஸ்மெல் இருக்குமா. அந்த ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சாலே வீடு வந்து அந்த கோவில் ஸ்மெல் வரும்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி. அதனால வந்து இந்த வாட்டி வந்து அதையும் வாங்கியாச்சு. இந்த வாட்டி எதுவுமே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் பிளானு. அதையும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு கீழே போகலாம். நெக்ஸ்ட் பிளான் என்ன பார்த்தீங்கன்னா வந்து பத்மாவதி தாயாரை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்து கீழே கிளம்பிட்டோம். கீழே போகிறதுக்கு முன்னாடி வந்து அங்கே வந்து கீழே வந்து ஆஞ்சநேயர் வந்து கோவில் இருக்கும். அது என்னென்னா ஸ்டெப்ஸ் ஏறவங்களுக்கு வந்து ஆலப்பேரியிலேருந்து அந்த ஆஞ்சநேயரை வேண்டி தான் வந்து மேலே வருவாங்க. நம்ம கீழே போகும்போது நல்லாவே தெரியும். அவரை எப்போவுமே இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் வந்து நல்லாவே ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கி போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்டெப்ஸ் ஏறி வராங்கல்ல அவங்கள எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. சரி, நம்மளால தான் வந்து அதை பண்ண முடியாது, அவங்களுக்காக வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரணும்னு சொல்லிட்டு நல்லபடியாகவே ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து நல்லபடியாக கீழே இறங்கி வந்துட்டோம். பத்மாவதி தாயாரை பார்க்கறதுக்காக தான் கீழ் திருப்பதியில் வந்து போயிட்டு இருந்தோம். அங்கே போய் பார்த்தோன்னா சரியான ரஷ் இருந்தது. அங்கே எப்படியும் வந்து ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட வந்து ஆகிடும். இத்தனைக்கும் டோக்கன் எல்லாமே போயிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே 3 ஹவர்ஸ் கிட்ட ஆகிடும்னு சொல்லிட்டு சரி வெளியே இருந்தே வந்து சாமியை வந்து நல்லா கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டு இன்னொரு பிளேஸ் போகலாம்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான கோவில். ஆனால் யாருக்குமே அந்த அளவுக்கு தெரியாது. திருப்பதியில் இருக்க அப்ளை குண்டா டெம்பிளுக்கு தான் நாங்கள் வந்து போயிருந்தோம். இது என்ன வந்து ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வந்து திருப்பதியில் இருக்க பெருமாளோட ஸ்டாச்சுவும் இந்த கோவிலில் இருக்க ஸ்டாச்சுவும் வந்து ஒரே கல்லால் செதுக்குனது. ஒரு பெருமாளை வந்து இங்கே திருப்பதியில் வச்சுட்டாங்க, இன்னொரு பெருமாளை வந்து அந்த அப்ளை குண்டால வச்சுட்டாங்க. அதனால ரெண்டு சாமிக்குமே நிறைய சக்தி இருக்குது. ஆனால் இந்த கோவில் பார்த்திங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. இந்த கோவில் திருப்பதியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து இருக்குது. சரி, இந்த வாட்டி வந்ததும் வந்துட்டும் போகலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து போயாச்சு. போயிட்டு நல்லாவே வந்து வேண்டுதல்லாம் வச்சுட்டு நல்லாவே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட வந்து ஆச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் வந்து லஞ்ச்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கிளம்பணும். வர வழியில் பார்த்தீங்கன்னா வந்து திருநின்ற ஊரில் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரெண்டு சைடுமே மரம், ரோடு பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரோடு போட்டிருக்காங்க. நம்ம மட்டும்தான் போகிற மாதிரி இருந்தது. அதோட எக்ஸ்பீரியன்ஸே பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் இருந்தது.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 o'clock கிட்ட வந்து வீடு வந்து ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆகிட்டு நல்லபடியாக வந்து சேர்ந்ததுக்காக பெருமாள் கிட்ட நல்லாவே வந்து ஈவினிங் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். லட்டுமே எல்லாருக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நீங்களும் வந்து திருப்பதி போனீங்கன்னா அப்ளை குண்டாவை மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோவில் வர எல்லா விஷயமுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஷேர் பண்ணுறதான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு தோணி ஷேர் பண்ணுறேன். ஹோப் இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்போர்ட் பண்ணிவிட்டு என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.